இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் மாதம் மகர ராசி நேர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பன் சாமி திருக்கோள் ஜோதிட நேர்களுக்கு வணக்கம். கணபதி வணங்கி, என் குலதெய்வம் பெரியண்டிச்சம்மா தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனிசாமி வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் என் குருநாதர் மணிகண்டராஜை வணங்கி வாங்க மாத பலன் மாத வாழ்நாள் பலனுக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? கோச்சார பலன். ஓகேங்களா? ரைட்டு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எப்படி நம்ம இந்த நம்ம அந்த கோச்சார பலன் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு கேட்டோம்னாக்கா, எப்படி ஒரு குழந்தை பிறக்கும்போது அந்த நாள் அந்த மாதம் அந்த வருடத்தை வைத்து நம்ம வந்து ஒரு ஜாதகத்தை அமைத்து பலனை பார்க்குறோமோ அதுபோல் தான் இந்த மகராசி பார்த்தீங்கன்னாக்கா இந்த டிசம்பர் மாதங்களில் வரக்கூடிய கிரக அமைப்போடைய வரைபடம் தான் இது. ஓகேங்களா? இதுதான் ஜாதகம். அவங்களுக்கு பொதுப்படையான ஜாதகம். இதை வச்சு தான் பலன் சொல்லிகிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இது எந்தெந்த கிரகம் எந்தெந்த அந்த ராசிக்கு எந்தெந்த கிரகம் எந்தெந்த பாவத்துக்கு எந்தெந்த சாரம் எப்படி பயணிக்கிறாங்களோ அது போல் பலன் தான் நம்ம வந்து ம மைனஸ் அண்ட் ப்ளஸ் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ரைட். மகராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம வந்து உங்களுக்கு இப்போ பாதசனி போயிட்டுருக்குது. இந்த காலங்களில் நீங்கள் பார்த்து ஒரு கவனோட கவனத்தோடு இருப்போடு இருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குச்சனூர் திருநள்ளாறு போகிறதெல்லாம் போயிட்டு வாங்க. சனி பிரதோஷம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா போகிறது ரொம்ப சிறப்பு. ஓகேங்களா? இந்த மாதிரி கா காலங்களில் பார்த்து போ போகிறது நம்ம அதே மாதிரி அவங்க எப்போ போனாலும் சனிக்கிழமை அன்றைக்கி அங்கே நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லெண்ணெய் தேய்ச்சி நம்ம குளிக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எள் உணவு அதை பார்த்து காக்கிறதுக்கு சா அங்கே வச்சு வச்சு படைக்கிறதா இருக்கட்டும், சனீஸ்வர பகவான் வெளியே வச்சு படைச்சி கும்பிட்டு அங்கே தானம் கொடுத்து வரதா இருக்கட்டும், அது சிறப்பான பலனை கொடுக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி ஊனமுற்றோர்களுக்கு, இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு, ஓகேங்களா, அனாதை அனாதை குழந்தைங்க குழந்தைங்களுக்கு இது இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் கொஞ்சம் உதவிகரம் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய காரணத்தை சொல்லலாம். சொன்னால் டைம் ஓடிட்டு இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னாக்கா அதை நம்ம தனிப்பட்ட மாதிரி பேசிக்கலாம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு அதிபதி? மகர ராசிக்கு. மகர ராசி பார்த்தீங்கன்னாக்கா ச சனி தான், சனீஸ்வர பகவான் தான் அதிபதி. அப்போ ஒன்று கூடயும் ஒரு ரெண்டு கூடயும் அவரே தான் வரார். அப்போ ஒன்று கூட மகர சனி, ரெண்டு கூட கும்ப சனி. அப்போ அவர் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று கூட ராசி அதிபதி தன் சார்ந்த ரெண்டில் ராசி ரெண்டில் வந்து கும்பத்திலேயே பார்த்து பார்த்தீங்கன்னா ஆட்சி பெறார். அப்போ என்ன சாதம் ஆட்சி பெறார்? அது அதை இப்போ மூணு கோடி பன்னெண்டு கோடி குருவோட சாரத்தில் பூரட்டாதி மூணாம் பாதத்தில் அவர் வந்து போராட்டம் ஒன்றாம் பாதத்தில் பயணிச்சுட்டு இருக்கார். ஓகேங்களா? Right, okay. அதாவது வக்கரப்பற்ற சாரத்தில் பயணிச்சுட்டு இருக்கார். ஓகேங்களா? ரைட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணு கூடையவன் பன்னெண்டு கூடையவன் குரு பகவான் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மூணு கூடையவன் மீன குரு பார்த்தீங்கன்னா தன் சாரத்துக்கு மூணில் ராசிக்கு அஞ்சில் ரிஷபத்தில், அதாவது ரோகிணி மூணாம் பாதத்தில் போயிட்டு இருக்காப்ப. அதாவது ரோகிணி மூணாம் பாதம் சந்திரனோட சாரம் இந்த இந்த ராசிக்கு ஏழு கூடிய சாரத்தில் அவர் வக்கரமாகி பயணிச்சுட்டு இருக்கார் அஞ்சாம் இடத்துல ரிஷபத்தில். ஓகேங்களா? அப்போ அந்த பாண்டு கூடிய துலா சுகரம் பார்த்தீங்கன்னா இது பாண்டு கூடிய த மீன தனுசு குரு பார்த்தீங்கன்னாக்கா தன் சாந்தத்துக்கு ஆறில் ராசிக்கு அஞ்சில் ரிஷபத்தில். ஓகேங்களா? அது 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 அதே அமைப்பில் அதே மாதிரி போக்கில் பயணிச்சுட்டு இருக்கார். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தோம்னாக்கா நாலு கூடையவன் பதினொன்று கூடையவன், அதாவது சுகாதிபதி அண்டு பாதகாதிபதி அண்டு லாபாதிபதி. ஓகேங்களா? அப்போ அவர் பார்த்தீங்கன்னா அது யார்? செவ்வாய் பகவான். அப்போ அந்த நா நாலு கூடையும் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு நாலில் ராசிக்கு ஏழில் கடகத்தில் நீ காலபுருஷ தத்துவம் நீச்சம் சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா வாங்கின சார அடிப்படையில் பார்த்தீங்கன்னாக்கா நீச்ச பங்கமாக வரார். அப்போ யாரோட சாரம் வாங்கியிருக்காரு? பூசம் மூணாம் பாதத்தில் ஆட்சி பெற்ற இந்த ரெண்டாம் மதிப்பு சனீஸ்வரோட சாரம் வாங்கியிருக்கிறார். ஓகேங்களா? அதனால் வந்து இந்த இடத்துல நீச்ச பங்கம் ஆகிட்டார், நீச்சம் கிடையாது செவ்வாய். ஓகேங்களா? யார்? நாலு கூடிய பதினொன்று நீச்சம் கிடையாது. ஓகேங்களா? அப்போ பதினொன்று கூடியவன் விருச்சக செவ்வாய் பார்த்தீங்கன்னா தன் சாத்துக்கு ஒம்பதில் ராசி ஏழில் கடகத்தில் அதே ஏழாம் இடத்துல அதே போ அதே போல் பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்து அஞ்சு கூடியவன் பத்து கூடியவன். அப்போ அஞ்சு கோடி பத்து கோடி யார்? சுக்கிர பகவான். அப்போ அந்த அஞ்சு கோடியும் பார்த்தீங்கன்னாக்கா ரிஷப சுக்கிரன் தன் சாந்துக்கு எட்டில் ராசிக்கு பன்னெண்டில் தனுசு வீட்டில் உத்திராடம் ரெண்டாம் பாதத்தில் அது இந்த ராசிக்கு எட்டு கூடியவன் சூரியனோட சாரத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? ரைட்டு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா குரு வீட்டில் சுக்கிரனும் சுக்கிர வீட்டில் குருவும் இப்போ வந்து பாவக பாவக பரிவர்த்தனை இருக்காங்க. ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தோம்னாக்கா நம்ம பத்து கூடையவன் துலா சுக்கிரன் பார்த்தீங்கன்னா தனுசாந்துக்கு மூணில் ராசிக்கு பன்னெண்டில் தனுசில் அதே அமைப்பில் பயணிக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது ஆறு கூடையவன் ஒம்பது கூடையவன், அதாவது யாருங்க? புதன் பகவான். அப்போ ஆறு கூடையவன் மி மிதன் புதன். அப்போ ஒம்பது கூடையவன் பார்த்தீங்கன்னா பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய கன்னி புதன். அப்போ ஆறு கூடிய புதன் பார்த்தீங்கன்னாக்கா மிதன் புதன் தன் சாந்துக்கு ஆறில் ராசிக்கு பதினொன்றில் பார்த்தீங்கன்னாக்கா வக்கரம் படுறார். தன்னோட சுயசாரத்தில் கேட்டை ஒன்றாம் பாதத்தில் வக்கரம் படுறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஒம்பது கூடையவன் கன்னி புதன் தன் சாந்து மூணில் ராசிக்கு பதினொன்றில் அதே அதே அமைப்பில் வக்கரம் படுறார். ஓகேங்களா? அப்போ எட்டு கூடிய சூரிய பகவான். ஓகேங்களா? அவர் வந்து தன் சாணத்துக்கு நாலில் ராசிக்கு விருச்சிகத்திலேயே பார்த்தீங்கன்னாக்கா பதினொன்றில் கேட்டை ஒன்றாம் மாதத்தில் பயணிக்கிறார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் அஸ்தங்கம்லாம் ஆகல புதன் வக்கரமானா கொஞ்சம் நழுவிட்டார். ஓகேங்களா? Right, okay. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய கன்னியில் பார்த்தீங்கன்னா கேது பகவான் உத்தரம் மூணாம் மாதத்தில் போயிட்டுருக்காரு. மூணாம் இடம் சொல்லக்கூடிய மீனத்தில் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் உத்திரட்டாதி ஒன்றாம் மாதத்தில் போயிட்டுருக்காரு. ஓகேங்களா? Right, okay. பார்த்தீங்கன்னா இப்போ இதுதான் வந்து பா பாவக ரீதியாக சார ரீதியாக தான் பலன். ஓகேங்களா? Right, okay. இப்போ பலனுக்கு போயிடலாமா? Right, okay. இப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வருமானம்னு பார்க்க பார்த்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு நீங்கள் வந்து முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வருமானத்தை பார்ப்பீங்க, வருமான சிறப்பு உங்களுக்கு கிடைக்கும். அப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா சிறு பயணம் நம்ம வந்து எந்த அளவுக்கு முயற்சி பண்ணி பயணிக்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பு என்ன அமைப்பில் இப்போ போயிட்டு இருக்குது அப்படின்னாக்கா, இப்போ இந்த மாதிரி அமைப்பு இருக்கும்போது எப்பயுமே நீங்கள் பார்த்துக்குங்க, இந்த மூணு கோடி பன்னெண்டு கோடி சாரத்தில் இந்த மாதிரி குருவோட சாரத்தை சனி போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இந்த பயண ஒன்று நீங்கள் உங்கள் காசு செலவு பண்ணி பயணிப்பீங்க. அப்போ சிறு பயணம் டூ வீலர் இப்போ ட்ராவல் பண்ணுறது, ரயிலில் ட்ராவல் பண்ணுறது, சில ஏரோப்ளேன் ட்ராவல் பண்ணுறது, ஊர் விட்டு ஊர், மாவட்டம் மாவட்டம், மா மாநிலம் இப்படி வந்து ட்ராவல் பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகள் அவங்க அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கொடுப்பாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி சூழ்நிலை கொடுத்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று விரயம் பண்ணுவாங்க, இல்லை அங்கேருந்து பார்த்தீங்கன்னா லைனுக்கு போய் சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பாங்க, இல்லை வண்டி வாகனத்தில் ட்ராவல்ஸில் நம்ம வந்து இப்போ பயணிக்கக்கூடிய சூழ்நிலையில் வருமானத்தை கொடுப்பாங்க. மொத்தத்தில் நம்மளை வந்து எந்த அளவுக்கு முயற்சி பண்ணி வருமானத்துக்கு எஃபர்ட் போடுறோமோ அந்த அளவுக்கு வருமானம் இருக்கக்கூடிய சூழ்நிலை அந்த மாதம் இருக்குமான்னு கேட்டாக்கா நம்ம இருக்குதுன்னே நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய முயற்சிகளை சொல்லியாச்சு. அந்த முயற்சி பார்த்தீங்கன்னாக்கா நல்லபடியாக இருக்குமான்னு கேட்டோம்னாக்கா ஓரளவு இருக்கக்கூடிய ஒரு சூ சூழல் இருக்குமான்னு கேட்டால் ஓரளவு இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு ஒரு முயற்சி தரங்கள் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை இருக்குமான்னு கேட்டோம்னாக்கா ஓரளவுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா ஓரளவுக்கு இருக்குது. கட்டாயமாக நீங்கள் எந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறோ அந்த அளவுக்கு எஃபர்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா?
அப்போ அந்த மாதிரி காலங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஒரு ஒரு நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பிஹெச்டி இந்த மாதிரி தூரத்து பையனை படிக்க வைக்கலாம், இல்லை தூரத்து பையனை நம்ம வேலைக்கு அனுப்புகிறோம், ஓகேங்களா, நாமளே போகிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் சிறப்பு ஒரு அம்சத்தை கொடுக்கும். ஓகேங்களா, அதனால டாட்டா கொடுக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நம்மளோட முயற்சிகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எப்படி நம்ம ஒரு பாயிண்ட் அப் கொடுக்கும் அப்படின்னு கேட்டாக்கா முயற்சி பார்த்தீங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறோம் அந்த அளவுக்கு ஒரு ஒரு பாயிண்ட் அப் நல்ல நல்ல ஒரு சிறப்பான பாயிண்ட் அப் கொடுக்கும், ஒன்றும் மோசம் போகாது. அதுபோல் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வீடு வண்டி வாகனம் அமைப்புகள் இதெல்லாம் எப்படி எங்களுக்கு இருக்கும் அப்படின்னு கேட்டோம்னாக்க இந்த காலகட்டங்களில் அது நல்ல ஒரு அமைப்பு தான். இன்னொரு கேந்திரா போய் இன்னொரு கேந்திரா பார்த்து நீச்ச பங்கமாக நடத்தினா பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்கள் இன்னொரு ரொம்ப நாளாக வீடு வாங்கலாம் வண்டி வாங்கலாம்னு பிளான் போட்டவங்களாம் பார்த்தீங்கன்னா காலகட்டங்கள் கண்டிப்பாக வாங்கக்கூடிய த மாதமாக அந்த மாதம் அமையுமா அமையும். ஓகேங்களா, சிறப்பாக அமையக்கூடிய கட்டாயம் அமையும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உயர்கல்வி படிக்கிறதுக்கு உண்டான தருணம் இருக்குதான்னு கேட்டால் தருணம் இருக்குது. அந்த அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அமைப்பு இருக்குது. அதே வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்ட தொழிலெலாம் அந்த மாதிரி காலகட்டத்தில் அமையுமான்னு கேட்டாக்கா ஒரு அமையுன்னு நம்ம சொல்லலாங்க. ஓகேங்களா, அப்போ அவன் அமையும் சொல்லலாங்க. அப்போ அப்போ என்ன அர்த்தங்க, ஏற்றுமதி இறக்குமதி. அப்போ வந்து என்ப அதை வெ வெளியே தொடர்பு நம்ம அதிகம் ஏற்படுத்தி நம்ம அந்த கூட்டு தொழில் பண்ணோம்னாக்கா நம்மளுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை கொடுக்குமான்னு கேட்டால் கொடுக்கும். ஓகேங்களா, அப்போ இந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு ஒரு அதாவது என்ன சொல்கிறதுங்க, அதாவது பார்த்திங்கன்னா அந்த வீடு வண்டி வாகனம் இந்த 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 அமைப்பில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கால்நடை சம்மந்தப்பட்ட இந்த அமைப்பு எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நாம் நல்ல முறை இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா சற்று கொஞ்சம் கவனத்தோடு பண்ணோம்னாக்கா நான் ஒரு துவக்கமாக அந்த தொழில் நம்ம வெற்றி பெறலாம். ஓகேங்களா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இரண்டாம் திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குதான்னு கேட்டாக்கா கட் கட்டாயமாக இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு கட்டாயம் இருக்குதுங்க. ஓகேங்களா, அப்போ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாய்ப்புலாம் நம்மளுக்கு தேடி வருமானா தேடி வரக்கூடிய ஒரு வாய்ப்புனா நம்ம வருமானம் வரும். ஓகேங்களா, அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த இதுக்கு செவ்வாய்க்கு வீடு கொடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து அஸ்வினி வந்து அதாவது பார்த்தீங்கன்னா அஸ்வினி ஒன்று ஒன்று ரெண்டு மூணு நாலு ஒம்பது பத்து கீர்த்திக்கு கீர்த்திக்கு ஒன்றுலாம் போயிட்டுருக்காங்க. ஓகேங்களா, அப்போ அந்த மாதிரி போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு என்ன ஒரு பாயிண்ட் கொடுப்பாங்க, திடீர்னு அந்த ஒரு அந்த சுகபோகத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. அப்போ இரண்டாவது திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதை முதல் திருமணம் சில பார்த்தீங்கன்னா முதல் திருமணத்துக்கு ஏற்பாடு ஏற்பாடு பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் கொஞ்சம் ரெண்டுக்கு உஷாராக இருக்கனால ரெண்டு நடக்கும். ஓகேங்களா, ரெண்டு மூணு ஜனனகால ஜாதகம் ஒத்து போச்சுனாக்கா ஏங்க கல்யாணம் டைவர்ஸ் ஆகி போச்சு, ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் எனக்கு கல்யாணம் ஆகல நினைக்கிறவங்களுக்கு டப்புனு கல்யாணம் ஆகிடும். இப்போ கல்யாணம் தாழ்ந்து வந்துட்டு இருக்கிறவங்களுக்கு திடீர்னு இப்போ கல்யாணம் ஆகிடும். ஓகேங்களா, அப்போ வந்து கல்யாணம் தடு நலுங்கி வந்தவங்களுக்கு, அதாவது கொஞ்சம் வயசாகி கல்யாணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த காலங்களில் திருமணம் ஆகக்கூடிய வரனாக இந்த மாதங்கள் இருக்கணும்னு கேட்டாக்கா இருக்குதுன்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா, அது அதுக்கு உண்டான பாயிண்ட் அப்பு சிறப்பாக இருக்குது. இரண்டாவது திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு கண்டி கட்டாயம் இருக்குது. அது மாதிரி லாபம் பெறுவீங்க, நல்லா சிறப்பாக அமையக்கூடிய சிறப்பாக இருக்குது. ஓகேங்களா, ரைட், ஓகே. அது வந்து மூத்த சகோதர சகோதரிகளை பார்த்து இந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு இந்த மாதிரியான இரண்டாவது திருமணம் நடக்கிறதுக்கு ஒன்று கட்டாய வாய்ப்பு இருக்குதுங்க. அது பார்த்து கொஞ்சம் பார்த்துக்குங்க, பண்ணிக்கோங்க, சிறப்பாக இருக்குது. ஓகேங்களா, ரைட், ஓகே. அது பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த மூத்த சகோதர சகோதரரும் சரி நண்பர்களும் சரி, அதாவது வீண் கடன் பிரச்சனை வம்பு வழக்கெல்லாம் நம்ம வந்து போகிற மாதிரி இருக்கும். அதனால் பார்த்தா கொஞ்சம் அந்த உறவுகளாக அந்த விஷயத்தில் அவங்க போகும்போது நீங்கள் உஷாராக பார்த்து ஒரு நிதானமான போக்கில் அவங்கள பயணிங்க. ஓகேங்களா? எடுத்தவங்க வந்து பய பயணிச்சிட்டோம்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுணக்கணம் ஆகி போயிடும். கொஞ்சம் பார்த்து நிதானத்தோடு இருங்க. ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் கடன் கொடுத்து வாங்குறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கண்டிப்பாக கவனம் தேவை. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நம்மகிட்ட கையில் காசு இருக்கும், நம்ம பணம் இன்னொருத்தர் மாட்டிக்கும். ஆனால் நான் பார்த்தீங்கன்னாக்கா அது ரொட்டேஷனுக்காக பார்த்தீங்கன்னாக்கா நான் அலம் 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 அலமோதிட்டு இருப்பேன். நம்ம இன்னொருத்தர் அதை அதே பணத்தை நம்ம இன்னொரு ரொட்டேஷன் பண்ணுவோம், அந்த பணம் நம்மளுக்கு கிடைக்காது. நம்ம அலமோதி நம்ம வந்து உணர வைக்கும். சரிங்களா? அப்போ நாளை முன்னே ஒருத்தர்கிட்ட பணம் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மணி நேரம் சொல்லி கொடுப்போம், ஸோ நம்மகிட்ட இல்லை பணம் போய் பேசி நம்ம பணத்தை பத்திரமா நம்ம பூட்டி வச்சுக்குவோம். அந்த மாதிரி ஒரு அமைப்பு கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆட்களை வச்சு வேலை வேலை பார்க்குறவங்க, ஒரு கிளினிக் வச்சு நடத்துகிறவங்க, ஒரு மருத்துவ வச்சு நடத்துகிறவங்க, ஓகே ஓகேங்களா? இவங்களுக்கெல்லாம் இந்த இவங்களும் என்ன ஒரு பாயிண்ட் ஆஃப்ல இருக்குது அப்படின்னு கேட்டோம்னாக்கா நல்லா லாபகரமாக இருக்கும். ஆனால் கவனத்தோடு தான் லாபகரமாக இருக்கும். ஓகேங்களா? அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து உஷாராக சுதார நிதானமாக பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அது அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோர்ட்டு ஊ ஊழியர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வருவாய், நல்ல ஒரு லாபகரமாக இருக்கக்கூடிய அவங்க எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய சிறப்பாக இருக்கும். அதே கோர்ட்டில் கேஸ் நம்ம இந்த காலகட்டம் போட்டிருக்கிறோம், கோர்ட்டு தீர்ப்பு வருது, கேஸு இந்த வாய்தா வருது, இது எப்போ நடைமுறைக்கு வரும், இல்லை புதுசாக உள்ள என்ட்ரி பண்ணுறோம் கேஸ் போடுறதுக்கு அப்படின்னா எந்த வகையான கேஸாக இருந்தாலும் சரி அது நல்ல ஒரு அமைப்பு சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். அப்போ கனரக வாகனமும் சரி, அதே மாதிரி வந்து போர் போர்வெல் இதெல்லாம் இந்த மாதிரிலாம் தொழிலில் இருக்கிறவங்களும் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் ஒரு கிணறு தோண்டுறது, ஒரு போர் போடுறது, இந்த மாதிரி அமைப்பில் நல்லா இருக்குது. அது தொழில்காரங்களுக்கு நல்லா இருக்குது. ஓகேங்களா? சிறப்பு அம்சம் கொடுக்கும். அதே ஒரு ஆன்மீகவாதி இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு லாபகரமாக இருக்குமான்னு கேட்டால் நல்லா சிறப்பாக லாபகரமாக இருக்குங்க. கரும்பு கருத்தை காரி கருத்தை நீங்கள் எந்த அமைப்பான இருங்க, ஒரு பூஜா ஸ்டோர் வச்சுக்க, மூலிகை பொருள் வச்சு நடத்துங்க. ஓகேங்களா? இல்லை உணவு சம்மந்தப்பட்ட பொருள், இல்லை வண்டி ட்ராவல்ஸு, ஓகேங்களா? அப்போ புனித யாத்திரை, பாத யாத்திரை இந்த மாதிரி போகக்கூடிய ஆளுங்க, ஓகேங்களா? அதே ஒரு வேலையாக இருக்கிறவங்க, ஓகேங்களா? பெரிய ஒரு வாத்தியாராக இருக்கிறவங்க, ஓகேங்களா? பெரிய குருவாக இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு சிறப்பான அம்சம், சிறப்பான வரனாக கூடிய ஒரு வரமும் வரனாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ அதே மாதிரி இந்த காலகட்டம் வந்து பட்டப்படி படிக்கிற காலகட்டங்களில் கண்டிப்பாக வெளியூர் தான் போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். அப்போ தொழில் சார்ந்த விரயம், தொழில் சார்ந்த பயணம் இந்த மாதங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்குங்க. ஓகேங்களா? சரி, ஓகேங்க. இதுதான் வந்து உங்களுடைய கூறிய நேரம். டைம் ஓடிட்டு இருக்கு, எவ்வளோ அள்ளி கொட்டலாம். ஓகேங்களா? இது கோச்சார பலன் தான், ஜனங்களாக ஜாதகத்தை பார்த்து மேற்கொண்ட பலனை சொல்லிக்கலாம். ஓகேங்களா? ரைட், ஓகேங்க. உங்கள் அதான் உங்களிடம் விடை விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் எஸ் ஜெய்வேல் எம்ஏ அஸ்ட்ரோ. நன்றி, வணக்கம்.